ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அறுவடை ப்ளஸ் என்னென்ன இருக்கோ, இன்றைக்கி சண்டே, ஹாப்பி சண்டே. எனக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி என்னோடய வீடியோவை பாருங்கள். மொட்டை முடி வந்துடுச்சு, வடகி எடுத்துட்டேன். நல்லா இருக்கா? வாங்க, ஒரு ரோஸு பூத்துருக்கு. இன்றைக்கி ஒரு ரோஸ் பூக்கிறதும் அதிசயம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு ரோஸ் பூத்துருக்கு. இதில் 3 மொட்டு இருக்குது, ஒரு ரோஸ் இருக்குது. பறிச்சிடலாமா? சூப்பர். இனிமேல் நல்லா வரும். உரம் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன், செம்மையாக வரும். எல்லா செடியும் சூப்பராக வரும். இது பாருங்கள், மிளகா செடி செம்மையாக வந்துட்டுருக்கு. வாங்க, இன்னும் அறுவடை இருக்குது, பார்க்கலாம். பாருங்க, என்னோட அழகு பட்டன் ரோஸு செம்மையாக வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கூடவே இப்போ பறிச்சது ரோஸு. வாங்க, இந்த கூடை ரொம்ப அளவுக்கு எல்லாத்தையும் பறிக்கலாம். வாங்க, கனகாம்பரம் இருக்குது, இதை பறிக்க போகிறதில்ல. 1 2 தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கொல்ல கொல்லையாக பூக்கும். 1 2 தான் வந்திருக்கு. மீதி பூ இருக்குது, பார்க்கலாம் வாங்க. பூக்கே பஞ்சம் இருக்காது எங்கள் வீட்டில். எந்த சாமி கும்பிட்டாலும் என்ன பண்ணாலும் அவ்வளோ வரும். உங்களுக்கு வந்து எழில் கொஞ்சம் நந்தவனம் பூங்காவனன்றாங்களே, அது என் வீட்டுக்கு தான் சொல்வீங்க, சரியா? என்னுடைய வீட்டில் இவ்வளோ பூ கொல்ல கொல்லையாக இருக்குது பாருங்கள். நீங்களே எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? வெயிலாக இருக்குது, கிளார் அடிக்குது, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் எவ்வளோ செம்மையாக இருக்குதுன்னு பாருங்கள். என்னதான் வெயில் அடித்தாலும் எல்லா இடத்துலையும் கனகாம்பரம் பூக்காமல் இல்லை எனக்கு. பாருங்கள், இந்த இடத்துல கனகாம்பரம் பூத்து தான் இருக்குது, இப்போவும் பூத்துட்ருக்கு. என்னென்னா அப்போ ஒரு 5 முழம் 6 முழம் பூ கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது, அவ்வளோதான். பாருங்கள், இது மாடி மேலே இல்லை, கீழே வாசப்படி எதிர்க்க வச்சுருக்கேன். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே சொல்லுங்கள். ஐயா ஐயா, இந்த அதிசயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஐயோ, நான் இப்போ தான் பார்க்குறேன் இதை. பாருங்கள், இது நான் செடி பெருசாக மரம் மாதிரி போயிட்டு இருந்தது. கீழே வளைச்சி நான் இதுக்கு வந்து மண் போட்டு பதியம் போட்டேன். என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக அழகாக வந்துட்டுருக்கு. அது வந்து தளிர் வந்து இப்போது வேர் வந்து விட்டுட்ருக்கோம். இந்த பூ செடி வந்து அங்கே பதியம் போட்டிருக்கேன். இது அந்த வேர் விடவாசி தான். இப்போ இங்கே ஒன்று வந்திருக்கு, அந்த தளிர் இது வந்திருக்குங்களா, அப்புறம் இதுவும் வந்திருக்கு. இப்போது இது வந்து நல்லா தழைஞ்சி வந்துட்டு இருக்கும். இந்த செடி எடுத்து நட்டுக்க வேண்டியது தான். நம்ம போய் வாங்கணுன்ற ஒரு பிரச்சனையே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது என்னோடய தோட்டத்தில் பாருங்கள். சும்மா அப்படி எடுத்து பதியம் போட்டேன், வந்துடுச்சு அது. நாளைக்கு முன்னாடி நான் பதியம் போட்டேன் இல்லைங்களா, அந்த செடி என்ன செடி? பன்னீர் ரோஸ். அது இதோ வந்துடுச்சு பாருங்கள். இந்த செடி வந்திருக்கு. இன்னும் ரெண்டு இதோ இந்த செடி ஒன்று, ரெண்டு செடி வந்திருக்கு. இது ஸ்டெம்மு எடுத்து வச்சுது, அது செடியோட பதியம் போட்டது. இப்போது நீங்கள் அங்கே பார்த்தீங்களே அந்த ரோஸு, அது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி. இது நாட்டு பன்னீர் ரோஸு, அது பன்னீர் ரோஸு. இது ரெண்டும் வந்துட்டுருக்கு. ஒரே ஒரு முல்லை நான் தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். முல்லை செடி ஒன்றே ஒன்று பதியம் போட்டதில் ஒன்றே ஒன்று வந்திருக்கு பாருங்கள். இந்த இது ஒன்று தான் வந்திருக்கு. ஃப்ரூட் அங்கே உடச்சிக்கிது இல்லை, அங்கேயே நட்டுட்டேன். இன்னொரு செடி கிளையும் ஸ்டெம்மும் உடஞ்சிச்சு, அதுவும் இதோ வந்துட்டுருக்கு பாருங்கள். இதோ இருக்குது பாருங்கள். இது மாதிரி நம்மளே நம்ம செடிங்கெல்லாம் உருவாக்கிக்கலாம். மிளகா செடியும் நல்லா வந்துட்டுருக்கு. அதை எடுத்து பிடுங்கி அடுத்த இடத்துல நடணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பயிறு செடி பாருங்கள், பச்சை பயிறு தெரியுதுங்களா? இந்த எனக்கு வெயிலில் ஒன்றும் கிளார் அடிக்குது, அதனால் எனக்கு சரியாக தெரியல. இதோ இருக்குது பாருங்கள், பச்சை பயிறு வந்திருக்கு பாருங்கள். பொட்டு செம்பருத்தி இது காலையில் பறித்து எல்லாத்துக்கும் வச்சுட்டேன். கொஞ்சம் தான் இருக்குது இப்போ, உள்ளெல்லாம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. ஒரு வெரைட்டி செம்பருத்தி போட்டு பதியம் போட்டு இதோ இங்கேயும் பாருங்கள் தழைச்சி வந்துட்டுருக்கு இந்த செடியும். பதியம் போட்டு பதியம் போட்டு எனக்கு மிஞ்சுற அளவுக்கு செடி இருக்குது. யாருக்குன்னா எல்லாருக்கும் சேல்ஸ் பண்ணிடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்டிங்கன்னா கொடுக்குறேன் செடி, கம்மி ரேட்டுக்கே தரேன், வாங்கிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்காய் பறிச்சிக்கலாம். கட்டாயிட போகுது.
ஆல்ரெடி பறிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கொய்யாக்காய் எவ்வளோ கொல்ல அதிசயம் உங்களுக்கு பாருங்கள். இவ்வளோ இருக்குது கொய்யாக்காய், எவ்வளோ கொய்யாக்காய் பாருங்கள். இந்த அதிசயத்தை பாருங்கள். இதெல்லாம் எடுத்து வாரி கழுவி எடுத்து வைக்கலாம். எல்லாம் வாரி வச்சிடலாம் வாங்க. எல்லாம் கிளிங்க எடுத்து சாப்பிட்டுருதுங்க. எல்லாத்தையும் வாரி எடுத்து வச்சுக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுலலாம் இந்த கிளி கடிச்சது சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சாப்பிடுவோம். இப்போ பெரிய வயசு ஆயிடுச்சுல்ல, இப்போல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கொய்யாக்காய் கிடச்சிது. இது எல்லாம் பறிச்சுட்டு அலசிடலாம் வாங்க. அப்போ பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் தெரியும் பாருங்கள். இவ்வளோ அறுவடை ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் இருக்குது. 2 கிலோ கொய்யாக்காய் 3 கிலோ கொய்யாக்காய் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அலசிக்கலாம் வாங்க. வீடியோ கட்டானா இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன் நான். அலசி எடுத்துடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வீடியோ கட்டானாலும் கட் ஆகிடும். இவ்வளோ கிடச்சிருக்கு. வாங்க உள்ளே போனால் தான் கிளார் அடிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இருக்குது. ஹாய் பாய் பாய். இவ்வளோ இருக்குது கொய்யாக்காய் அறுவடை இன்னைக்கு. வாங்க எல்லோரும் ஃபுல் வீடியோ பாருங்கள். Thank you friends. கூட நிறைய கொய்யாவும் ரோஸும் அறுவடை. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் friends. Happy Sunday, thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போடுவேன், தவறாமல் பார்த்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.